ஸோ அப்பா, காலையில் எந்திரிச்சா வேலை கிடக்குது. எவ்வளோ இவ்வளோ காப்பி தண்ணி கொண்டா, காப்பி குடிச்சிட்டு போய் இன்னும் போய் நீ சாணி வலிக்கோன்னு வேலை வேற ஊர்பட்ட வேலை கிடக்குது. அட காப்பி கொண்ட, காப்பி கொண்டு வரது நம்ம சைஸா பார்த்துட்டு நடக்கிற. அட காப்பி எடுத்துட்டு வா.
கேட்கல.
கேட்கலையா? கேட்காது. எல்லாம் என்ன பண்ணுவீங்க? இல்லை தின்னு போட்டு போய் காப்பி எடுத்துட்டு வானா. என்னமோ நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். நேற்று ராத்திரியிலிருந்து ஒரு சட்னி அரைக்க சொன்னா ஒழுங்கா அரைக்க மாட்டேங்கிற, தோசை சுட்டு போட சொன்னா ஒரு மாதிரி என்னதான் பிரச்சனை?
இப்போ என்ன காப்பி தண்ணி வேணும், அவ்வளோதானே? மணி இப்போ தானே 6 ஆகுது, கொண்டு வரேன் பொறுங்க.
ஐயோ சீக்கிரம் எடுத்துட்டு வா. கேட்ட காப்பி தண்ணி கேட்கறக்குள்ள கட் பண்ணிட்டு ஏமா உனக்கு கத்திக்கிட்டே கிடக்குற, உனக்கு என்ன பிரச்சனை? காப்பி தண்ணி கேட்ட என்னாச்சு? எவ்வளவு நில்ல, இல்லை உனக்கு என்னதான் பிரச்சனை? இது என்ன காப்பி தண்ணியா? இது வெறும் டம்ளர் கொண்டு வச்சு பொடுக்க வச்சு போற.
டம்ளர் இருக்குது, ஆனால் காப்பி தூள் இல்லை.
அப்புறம் நேற்று பொழுது கடைக்கு போன அப்ப சொல்ல வேண்டியதானா? சரி தண்ணியாவது ஒரு வாய் கொண்டா குடிச்சிட்டு நான் போய் என்ற வேலையை பார்க்கணும்.
தண்ணி தானே கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
என்னமோ அவளுக்கு ஆச்சு. யாரு இவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. காலையில இருந்துச்சுனே கடு கடு நிக்கிறா. சரி தண்ணி கேட்டேன்,
தண்ணியும் வந்துருச்சு.
இங்க நில்லு ஒரு நிமிஷம். என்ன இப்படி தண்ணி கொண்டு வச்சா மனுஷன் குடிப்பானா? முதல் டம்ளர் எடுத்துட்டு போ. காலை டம்ளர் வச்சு நான் என்ன பண்றது? வர வர உனக்கெல்லாம் கொழுப்பேறி போச்சு, வேற ஒண்ணும் இல்லை. சரியா நம்ம போய் என் சாலியாவது வலிக்கும்.
வைக்க தெரிஞ்சவங்களுக்கு எடுக்கவும் தெரியும். அதை நீங்கள் சொல்லி தான் எடுக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
இப்ப எனக்கு இப்படி கூட கூட பேசிட்டு இருக்கிற? ஷோ ஆண்டவா, இந்த பொண்ணுங்க மனசுல என்ன இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. வெட்டி வெடுக்க எதுவும் சொன்னாதான் நமக்கு தெரியும். இனி இவகிட்ட சண்டை கட்டி நம்மளால மாயாது. நான் போய் என்ற உழப்பு பாக்குறேன். சே
பாருங்க பாருங்க, பொழப்பே கட்டிட்டுருங்க.
என்னடா இவளோட பெரிய வம்பா இருக்குது. இப்ப எனத்துக்கு வீட்டுக்குள்ள நின்று நகத்தை குறைச்சு போட்டுக்கிற? பாத்து.
நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன? நான் நகத்தை கொறிக்கிறேன், என்னமோ பண்ணுறேன். நீங்கள் எதுக்கு இப்போ அதை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க? உங்கள் வேலையாகுதுல, உங்களுக்கு பொழப்பு கிடக்கல, போய் பொழப்பு பாருங்க போங்க. எனக்கும் பொழப்பு இருக்குது, நானும் ஒன்று சும்மா உட்காந்துல, எனக்கு ஏகப்பட்ட வேலை தலைக்கு மேலே கிடக்குது. சரிங்களா? நீங்கள் உங்கள் பொழப்பு பாருங்க, நான் என்ற பொழப்பு பார்க்குறேன்.
இல்ல இல்ல உனக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நான் அப்புறம் வந்து பாத்துக்கிறேன். நான் போய் என்ற வேலையை பார்த்துட்டு வரேன். சரியா? சரி போறதான் போறேன். போன் சார்ஜ் போட்டு வச்சுக்கிறேன், கொஞ்சம் எடுத்துட்டு வா.
இது வேறயா? எது நம்ம எதிர்பார்க்குறோமோ அது நடந்து தொலைய மாட்டேங்குது.
இப்படி சலிச்சுக்கிறாளா? என்னன்னு தெரியலையே. சீக்கிரம் வெட்டு வெடுக்குன்னு எடுத்துட்டு வா. நம்ம
வரேன் வரேன். சம்பளம் இல்லாத வேலைக்காரி தானே நாங்கள்.
கொண்டா.
புடிங்.
பார்த்து போனக்கு இது கீழே ஓட்டு போயிடாத. என்னமோ
காலையிலேருந்து வேலை மட்டும் கரெக்டாக நடக்குது, அவிய அவிய வேலை நடக்குது. காலைல 6 மணிலேருந்து நம்மளை நாட்டாம பண்ணுறதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்ச கிடையாது.
பாரு, காலங்காத்தால முத எந்திரிச்சோடனே குடும்ப பொம்பளை இப்படி புலம்ப கூடாது. முத ஒன்னா என்ன விஷயம்னாலும் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், நான் குடும்ப பொம்பளை தான்ப்பா, சரிங்களா? நீங்கள் ஒன்றும் குத்தி காட்ட வேண்டாம். உங்களுக்கு பொழப்பு இருக்குதுல்ல, உங்களுக்கு வேலை இருக்குதுல்ல, எதுக்கப்புறம் வெட்டியாக நின்றுட்டு இருக்கிறீங்க? நடங்க.
நான் நடந்துக்கிறேன், நானும் ஏதோ கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன். நீ ரொம்ப பேசுற, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லி போட்ட பாத்துக்கோ.
கோவப்பட்டு 5-6 ஆச்சு. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்புவீங்க, அதானே? நான் போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் தேவையே கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ணி 18 வருஷமா நான் என்னத்தை கண்டேன்? கே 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 கேட்டாலே ஒரு கேள்வி.
என்னடா வம்பா இருக்குது, காலையில எந்திரிச்சதுல வந்து ஏன் இப்படி இருக்கிறா, என்னவா இருக்கும் என்னன்னே ஒன்றும் புரியலையே.
ஒரு நல்ல நாள் இது கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாருப்பா இந்த மனுஷன். நானும் பார்க்குறேன், மணி 10 ஆகி போச்சு. காலையிலேருந்து நம்ம என்னான வேலை பண்ணுறோம், அங்கே நின்று யோசிக்கிறாரு, இங்கே நின்று யோசிக்கிறாரு. ஏன் இவ அப்படி நடந்துக்கிறான்னு கூட புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆம்பளைக்கு வந்து துப்பு இல்லை. கேட்டால் நம்மக்கிட்ட எகிரிக்கிட்டு வராரு. இவரையெல்லாம் கட்டிக்கிட்டு செய், எல்லாம் நம்ம தலையெழுத்து. இதுவே நம்ம அம்மா வீட்டில் இருந்திருந்தா எப்படி கொண்டாடி இருப்பாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் இந்த நாள்.
சரி
வருஷா வருஷமா ஞாபகப்படுத்திட்டு உட்காந்துருக்க முடியும் நம்ம. இது கூட தெரியாம எப்படி ஒரு மனுஷன் வாழ்றாரு?
இவளை நினைச்சு என்ன பண்ண
எல்லா வேலையும் நாம கரெக்டாக பண்ணிடுறோம், ஆனால் இந்த ஆம்பளைங்க மட்டும் யோசிக்கிற லட்சணத்தை பாரு.
என்னவா சரி, இதை நம்பி நம்ம வேலையை வீண் பண்ண வேண்டாம்.
செய், விடிஞ்சே போயிரும்.
இவளுக்கு அப்பப்போ அமாவாசை கிளம்பிரு, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்க வேண்டியதா. இந்த மாடு கண்ணில் சாணி வலிக்கல, பொம்பளை பாரு, குடும்ப பொம்பளையாமா ஏதோ வந்து கூட மாட ஏதோ ஒத்தாசை செய்யறாளா, அதை போட்டு காலையிலேருந்து மல்லுக்கே நிற்கிறாத்தா. சரி, இவகிட்ட பேசி நம்ம வேலையை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம போய் மொதல் என்ற வேலையை சாணி அள்ளுற வேலையை பார்க்குறேன். வெளியே வந்தா வேற போன் வேற அடிச்சிடுறாத்தா. போச்சுடா, நீ வீட்டுல இருந்து சண்டை போட்டு அது பத்தாதுன்னு நீ போன்ல வேற சண்டை போடுவாளாட்டிருக்குதே. எடுக்கலனாலும் பேசுவா, எடுத்தாலும் பேசுவா.
எடுக்கிறானான்னு ஒரு மனுஷன்.
என்னதான் பண்றது, என்ன சொல்றது? சரி எடுக்க சொல்லு.
எங்க இருக்கீங்க?
நான் பாரு இதை பெரியப்பங்காட்டுக்கு வந்தேன். ஆடு ஏதோ குட்டி போட்டுக்குதுனாங்க. சரி அப்படியே ரெண்டு கேட்டிருந்தேன், அதை பார்த்து எடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். என்ன விஷயம்?
ஆட்டுக்குட்டிக்கு பேர் வச்சிட்டிங்களா?
அது நீயே வெய்யி வந்தா கொண்டுட்டு வரேன். ஒரு பிறவி குட்டி ஒன்று, ஒரு கெடா குட்டி ஒன்று இருக்குதுனாங்க.
எல்லாம் அதெல்லாம் கரெக்டாக கணக்கு பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? எப்போ வருவீங்க?
அட இப்போதான் நான் அங்கே தோட்டத்தில் இவ்வளோ நேரம் எல்லாம் தண்ணி கட்டி போட்டு தென்னந்தோப்புக்கெல்லாம் தண்ணி எடுத்து போட்டு இப்போதான் பெரியப்பங்காட்டுக்கே வந்தேன். வந்து நிற்கிறேன், இப்போதான் அவர்கிட்ட பேசிட்டு குட்டியை பார்த்துட்டு இருக்கிற. அதுக்குள்ளே எப்போ வருவீங்கன்னு கேட்டால் இது என்ன சொல்றது நான்?
காலையிலேருந்து எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஏன் காலையில இருந்து அப்புறம் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ என்ன புடனையிலேயே கண்ணு வச்சுட்டு இருக்கிற? மாடு கண்ணு கட்டலையா, சாணி வலிக்கலையா, தோப்புல வேலை வாக்கலையா, மட்டை வெட்டலையா, எத்தனை நானும் மனுஷன் தானே பண்ணிட்டு தானே இருக்கிறேன்.
ஓ, அப்போ எல்லாம் காலையிலேருந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. மணி எத்தனையாச்சு தெரியுங்களா? ஒன்றாக போகுது, ஒன்றாக போகுது.
மணி கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணியா? சாப்பாட்டுக்கு வந்துருவேன் சரியா? ஆ.
அப்பா உங்கள் வயிறு கரெக்டாக நிறைஞ்சிரும்ப்பா. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலை பண்ண வேணாங்கப்பா, சரிங்களா?
என்னடா இவளுக்கு பிரச்சனை? ஏன் உனக்கு என்ன வேணுமா? என்னதான் உன் பிரச்சனை சொல்லு.
ஐயோ எப்போ உங்கள் அக்கறை ரொம்ப எனக்கு போதும் போதும். அக்கறையும் சர்க்கரையும் போதும். எனக்கு எப்போ வருவீங்கன்னு மட்டும் தான் தெரியணும். அதுக்கு தான் நான் கால் பண்ணேன்.
நான் வரும்போது போனை வை. சும்மா நொய்ய நொய்ய
ஃபோனை வைக்கிறதா? பேஸ் பேஸ் ஃபோன் வச்சிங்கன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
வரட்டு, அதெல்லாம் நான் வீட்டுல வந்து பாத்துக்கிறேன். பெரிய மரம் இருக்காமனு வை. சும்மா மனுஷன் எங்க போனா வெளியே போனா விடுறதே இல்லை. சும்மா நொய்யு நொய்யின்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது வெளியே வந்தாச்சுன்னா.
மாமா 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 மாமா
என்னடா மாப்பிள
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன்.
என்றா அது? காலையில என்னமோ காலையில இருந்து உங்க அக்கா வேற பொழுது வரைக்கும் என்னமோ சாமி ஆடிட்டு இருக்கிற, நீ என்னமோ தூது விட்டுங்கிற, என்னதான் உனக்கு விஷயம்? என்ன பிரச்சனை சொல்லு.
ஆமா, அக்காளுக்கு என்ன கிஃப்ட் பண்ணீங்க?
ஆ கிஃப்டா?
ம்
என்னடா மாப்பிள சொல்ற? எனக்கு கிஃப்ட்?
மாமாய், என்ன மாமா என்கிட்டயே சர்ப்ரைஸா?
ஆ என்னடா சர்ப்ரைஸு? டேய் காலையில இருந்து நான் மண்டை காஞ்சிட்டு இருக்கிறேன், இப்பதான் வீட்டுக்கு போலான்ட்டு இருக்கிறேன். காலையில இருந்து கொக்கா என்ன முடி பிச்சுக்காத அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ என்னமோ சர்ப்ரைஸாங்கிற. முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்கடா ஆளாளுக்கு. சை
அட விஷயம் தெரியாதா?
பாத்துட்டு இருந்தா இனிமே ஆளாளுக்கு மனுஷனுக்கு போட்டு கடுப்பேத்திட்டு இருக்கிறீங்க. சை
போச்சா மாமாவுக்கு இன்னைக்கு இருக்குது சரவெடி.
டேய் என்னன்னு சொல்லி தொலைங்கடா, தயவு செஞ்சு சொல்லுடா.
அட இன்னைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாளா?
மாமா
என்னடா சொல்ற? பிறந்த நாளாடா? அதனாலதான் காலையில இருந்து
மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும். டடடடை.
ஐயோ காலையில இருந்து காப்பி தண்ணி குதிச்சுதே, சொம்பெல்லாம் உருண்டுருச்சுடா. போன வேற 16 தடவை பண்ணாடா, என்னன்னே தெரியலடா. ஒரு நிமிஷம் இரு,
பிறந்த நாளை மறந்துட்டீங்களா? அதான் பக்கு பக்குன்னு வேர்க்குதா இப்ப?
இரு ஒரு நிமிஷம், உண்மையான வேர்க்குதே, நான் கொஞ்சம் வெளியே வந்துடுறேன், இரு இரு.
என்ன மாமா சொல்ற? அப்ப அக்காவுக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கலையா?
ஏண்டா மாப்பிள்ள, நான் உனக்கு தெரியாம தான் கேட்கறேன். இது நான் ஒன்றை மட்டும் கேட்கலடா, நிறைய ஆம்பளைங்களோட பாடா படுறது இதுதான்டா பெரிய பஞ்சாயத்தா இருக்குது. நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணு. நான் உண்மையை ஒத்துக்கிறேன், வீட்டுல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களுமே மெமரி பவர் ஜாஸ்தி தான். அது மெமரி பவர் தானோ?
ஆமா ஆமா.
அது ஜாஸ்தி தான். அவங்களுக்கு வந்து துணிமணி கிடைக்கணும், சர்ப்ரைஸா ப்ரைஸ் கிடைக்கணும் இப்படின்னு சொல்லி போட்டு, அட பிறந்த நாள் கல்யாண நாள், இதுல என்னன்னா நம்மளோட பிறந்த நாள் மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பிறந்த நாளும் மெமரியில வச்சுக்கிறாங்க. குழந்தைங்களோட பிறந்த நாளும் மெமரியில வச்சுக்கிறாங்க, நம்ம கல்யாண நாளத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறாங்கடா. இதெல்லாம் வச்சு போட்டு அந்த நாளை மட்டும் நம்ம மறந்துட்டுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், வீட்டுல பஞ்சாயத்தே தீர மாட்டேங்குது. ஆனா ஆம்பளைங்க நிலமை அப்படியாடா? கொஞ்சமாவது யோசனை பண்ணிப்பாரு. இந்த மாசம் வாடகைக்கு என்ன பண்றது? தா வண்டி மட்டும் பெருமைக்கு வச்சுக்கிறது, இதுக்கு டீசலுக்கு எங்க போய் கடன் இந்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கரண்ட் ஃபீஸ் கட்டணும், இப்படி எல்லாம் இருக்குதுடா. இவ்வளவு பிரச்சனை இல்லை, நாங்க எங்கடா போய் பிறந்த நாள் ஞாபகம் வச்சுக்க முடியும்? இதெல்லாம் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறாங்களாடா? ஸோ
நீ பிறந்த நாள் ஞாபகம் வச்சியோ இல்லையோ,
எனக்கு பிறந்த நாள் தெரிஞ்சிருங்கிறியா?
உனக்கு இன்னைக்கு இருக்குது போ வீட்டுக்கு.
என்ன பண்ண போறேன்னே தெரியலையே, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. டே மச்சான், கடையில இருக்கும்லடா?
கடை இருக்கும், ஆனா வீட்டுல ஆள் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
இல்லடா, போகும்போது ஏதாவது பரிசு கிரிசு வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸு அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம்ல.
ஆ, சர்ப்ரைஸா?
எனக்கு தான் சர்ப்ரைஸா இருக்குது.
சர்ப்ரைஸ் பண்ற மூஞ்ச பாரு மாமா, நீ உன் மொழியே காமிச்சு கொடுத்துரும். காலையிலேருந்து வீரவசனம்லாம் எப்படி வீட்டில் பேசியிருப்பியே?
அது ஏன்டா கேக்குற? இன்னைக்கு உண்மையாலுமே என்ன நினைச்சு தெரியுமா, ரொம்ப பேசிட்டுண்டா கொக்கால.
ஆ, நீ சோத்துல உனக்கு விஷம் கன்ஃபார்ம் தான். சோதனை தீரவில்லை சொல்லி அல யாரும் இல்லை. ஐயோ என்ற மாமனை பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கே.
இல்லடா மச்சான், நினைச்சாலும் எனக்கு பயமாக்குது. இன்னைக்கு வேணா எனக்கு துணைக்கு வர்றியாடா நீ?
என் தலை எனக்கு முக்கியம்.
டே, மலையேற போனாலும் மச்சான் தெய்வம் வேணும்னு சொல்லுவாங்களா? உங்க அக்காவை நீ எப்படியாவது வந்து சமாளிச்சிடுறா.
நான்
டே டே ப்ளீஸா, டே டே தம்பி
இங்க பாரு, உன் கையில புடிச்சு கொடுத்தப்பவே அக்கா தம்பி உறவுலாம் அதோட முடிஞ்சிச்சு. நீ யாரோ நான் யாரோ. நீ மலை ஏற வேணாம், நான் கூட வரவும் வேணாம், புரிஞ்சுதா?
வர்றான்
தப்பு செஞ்சது நீ, சரியா?
மாப்பிள, மச்சான் தெய்வம் உனக்கு நிச்சயம் தேவை.
தேவைப்படுறப்ப நான் தேடிக்கிறேன். இப்ப நீ தனியா
அடே உனக்கு கல்யாணம் ஆகுண்டா நாளைக்கு. அடே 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 விட்டுட்டு போகாதடா போகாதடா போகாதடா.
அனுபவி அனுபவி.
போயிட்டான். ஐயோ, நீங்க என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. வீட்டுல போய் அவளை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியல. ஐடியா, பிரியாணி கடை திறந்துருக்கும்ல, பிரியாணி வாங்கிட்டு போய் சமாதானப்படுத்திட வேண்டியதா. பிரியாணி, சிக்கன் பிரியாணி.